கடந்த ஒரு வார காலமாக சமூக வலைதளங்களில் ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணம் சம்மந்தமான விஷயங்கள் தான் அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இவங்களுடைய டாபிக் தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்ருக்காங்க. இவங்களுடைய திருமணம் வந்து சர்ச்சையான திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ரவீந்தரும் அவருடைய பாணியில் பதிலடிகளும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு உசுப்பேத்தும் விதமாக இப்போது சில விஷயங்களை வந்து ரவீந்தர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ரவீந்தருடைய தோளில் மகாலட்சுமி சாஞ்சு தூங்குற மாதிரியான ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ண ரவீந்தர் வந்து என்மேல் விழுந்த மலைத்துளியே அப்படிங்கிற ஒரு சாங் வந்து போட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் செம வைரலாகவும் போயிட்டுருக்கு. நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறவங்கள கடுப்பேற்றும் விதமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ண ரவீந்தர் வந்து வாழ்க்கை வந்து ரொம்பவே ஏமாற்றம் நிறைந்ததாக இருக்கும்போது கடவுள் வந்து உங்களுக்காக ஒருத்தரை வந்து அனுப்பிச்சி வைப்பார், எனக்கு அந்த நபர் வந்து கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி மகாலட்சுமியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயமும் சமூக வலைதளங்களில் அதிக நபர்களால் ஷேர் பண்ணப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் சாப்பாடெலாம் ஊட்டிப்பாங்க. அதே போல தான் ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் ரவீந்தர் வந்து மகாலட்சுமிக்கு ஊட்ட, மகாலட்சுமி வந்து ரவீந்தருக்கு ஊட்ட, ஒரே ஜாலி தான் போங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு வீடியோவும் வெளியாயிருக்குது. ரவீந்தர் வந்து நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறவங்கள செம்மையாக கடுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து அடுத்தடுத்து ஷேர் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ் ஆகிட்டுருக்கு.